காலையிலேயே குழம்பு பொரியல் எல்லாமே செஞ்சிட்டோம். அதுக்கப்புறம் தான் மாமியார் வந்து மீன் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. கேரளாவில் ஐல மீனுன்னு சொல்லுவாங்க, நம்ம ஊரில் இந்த மீனை காணாங்கத்தை மீனுன்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ இந்த வீடியோ நான் எடுக்கல, நாத்தனாரோட பெரிய பொண்ணு தான் எடுத்திருந்தா. நாத்தனார் தான் மீன் கழுவி இருந்தாங்க. இங்கே சின்ன மீனுனாலே தலை வந்து வெட்டிடுவாங்க, அதுக்கப்புறம் தான் வந்து க்ளீன் பண்ணுவாங்க. நான் எப்போவுமே வறுக்கிற மீனுனாலே மிளகாத்தூள், அதுக்கப்புறம் மிளகு, இஞ்சி பூண்டு இது எல்லாமே சேர்ப்பேன். ஆனால் நாத்தனார் வந்து மிளகு தான் வந்து அதிகமாக சேர்ப்பாங்க, மிளகாத்தூள் சேர்க்கவே மாட்டாங்க. அப்படி தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மீனை வந்து வறுத்துருக்காங்க. ஆனால் டேஸ்ட் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். நாத்தனாரோட சின்ன பொண்ணு மிளகாத்தூள் காரமாக வந்து சேர்த்தனா வந்து சாப்பிட மாட்டா. அவளுக்கு மட்டும் எப்பவுமே வந்து மீன் வறுத்தாலே மஞ்சத்தூளும் உப்பும் சேர்த்து மட்டும் வறுத்து கொடுத்துருவாங்க. எங்கள் வீட்டில் நிறைய தென்னை மரம் இருக்குது. ஆனால் இந்த ஒரு தென்னை மரம் தான் இப்போதைக்கு காய் கொடுத்துட்ருக்கு. ஸோ தென்னை மரத்துலேருந்து காய் அறுக்கிறதுக்கும் ஆள் வந்திருந்தாங்க. சைடில் நான் எல்லா வேலையும் முடிச்சுட்டு இங்கே தினமும் கேரளாவில் தலைக்கு குளிக்கணும். அதனால் நானும் வந்து பார்த்திங்கன்னா குளித்து முடிச்சுட்டும் வந்தாச்சு. ஒரு பதினோரு தேங்காய் கிடச்சிருக்கு. ஒரு வாரத்துக்கு வரும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.